வணக்கம் எல்லாருக்கும், நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு vlogல நம்ம பார்க்குறது வந்து சிக்கன் பாயில் தான். எப்பவும் வந்து நம்ம ஏர் ஃப்ரைல பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு வந்து பாயில் மெத்தட். அப்புறம் நிறைய நாள் பாயில் ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். எப்பவும் போல மேரினேட் பண்ணுற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு அஹ் தேவையானது. அப்புறமா இந்த மசாலா பொடியோ மிளகா பொடி என்ன போடுறீங்களோ அதோட தேவையான இந்த மசாலா பொடியும் போட்டுட்டு சிக்கன் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்குவோம். தயிர் வேணாலும் கொஞ்சம் ஆட் பண்ணி. சின்ன இளவரசிக்கும் எனக்கும் ஃபேவரேட் ஐட்டம் இது. பார்ப்போம் நம்ம. லெமன் வேணா குக்காய் முடிச்சதுக்கப்புறமா நம்ம மேலாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்குவோம் ஜூஸ். நம்மளோட ஹலால் சிக்கன் நல்லா மேரினேட் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு திரும்ப அந்த எடுத்து ப்ராயில் ரெடி பண்ணுவோம். ப்ராயில் செட்டிங் ஆன் பண்ணிட்டோம். ஸோ அது பேசிக்கலி ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி டிகிரியில் செட் பண்ணிட்டு நம்ம உள்ள வைக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக ப்ராயில்னாலே அது ஃபைவ் ஃபிஃப்டி டிகிரியில் தான் செட் ஆயிருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ ப்ராயில் மெத்தடில் பண்ணும்போது ஒன்று ஒன்று அரேஞ்ச்மெண்ட் மட்டும் வந்து அந்த திக்கான பீஸ் வந்து இந்த எண்டில் வர மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா, திக்கான பீஸ் மட்டும் அந்த பக்கம் உள்பக்கம் வர மாதிரி பார்த்தீங்கன்னா குக் ஆகும்போது, ஏன்னா அங்கே வந்து நல்லா கொஞ்சம் ஹீட் வரும். ஏன்னா நம்ம டோர் திறக்கிற சைடில் திறந்து மூடும்போது அதில் கொஞ்சம் வெளியில் போகும். இப்போ வந்து இப்போ வாங்க. ஸோ சிக்கன் வந்து செட் பண்ணிட்டோம் ப்ராயில். மீன்வைல் இந்த ப்ரொக்கோலி ஃப்ளோரட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டோம்னா ஸ்டீம் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் மீல் ரெடி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளோரட்ஸ் ரொம்ப அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா அப்புறம் நம்ம ஊதன் வந்துட்டு இந்த கியூட் குட்டி இட்லி பானையில் வச்சு எடுத்துடலாம் ஸ்டீம் பண்ணி. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பாயில் ஆன பாயில் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இப்போ திருப்பி வைக்க போகிறோம். சூப்பராக திருப்பி வச்சுட்டோம். திரும்ப உள்ள வச்சுட்டு கூடவே நமக்கு லெஃப்ட் ஓவர் சாம்பாரும் ரைஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளோட சிக்கன் டுவெண்ட்டி மினிட்ஸ் திருப்பி போட்டதுக்கப்புறமா குக் ஆகி சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது நம்ம ப்ராயில் செட்டிங்லேருந்து சிஸ்லிங்காக எடுத்துருக்கோம் வெளியில். மேலாக லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கோம். அவ்வளோதான். நீங்கள் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட் அப்புறம் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ரிப்பரேஷன் மெத்தட் ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் தட்டிக்கோங்க. நன்றி.